அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய முஃமின்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய லட்சியமாக எதை வைத்திருக்கிறோம் என்றால், நிரந்தர வாழ்க்கையாக இருக்கக்கூடிய அந்த மறுமையிலே சொர்க்கத்தை அடைய வேண்டும். இதுதான் நம்முடைய லட்சியம். இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏனென்றால் islam த்தினுடைய ஆணி வேறு நம்பிக்கை அந்த மறுமை தான். இப்போ மறுமையிலே வெற்றி பெறுவதற்காகத்தான், சொர்க்கத்தை அடைவதற்காக தான் நம்ம தொழுகிறோம். இப்போ இங்கே எல்லாம் நம்ம வந்து குழுமி இருக்கிறோம்னா அது நோக்கம் என்ன? இதை வந்து bayan கேட்டு தொழுதுட்டு போறதுன்னா எதுக்கு? இதன் மூலமா allah எனக்கு நன்மையை பதிவு செய்யணும், அதுக்கு வந்து allah எனக்கு சொர்க்கத்தை கூலியா தரணும், இதானே. அப்ப நாம் வைக்கக்கூடிய நோம்பிலிருந்து, நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜிலிருந்து, தான தர்மங்களிலிருந்து எல்லாமே ஒரு இறை நம்பிக்கையாளன் அடிப்படை நோக்கமே மறுமையிலே சொர்க்கத்தை அடைய வேண்டும், இதுதான். அப்ப இதுல நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால், சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால், அதற்கு மார்க்கம் வந்து ஒரு இலகுவான வழிமுறையை தான் நம்ம காட்டி தருது. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. அந்த வழிமுறைகள் நம்ம பின்பற்றி விட்டாலே இலகுவாக சொர்க்கத்தை அடைந்து விடலாம். அந்த வழிமுறைகளை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நஷ்டம் என்றும் திருமறை quran ல allah சொல்லி காட்டுகிறான். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு அத்தியாயம், ரொம்ப சின்னஞ்சிறிய ஒரு அத்தியாயமாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த quran இலும் allah எப்படிப்பட்ட உபதேசங்களை இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொல்கிறானோ அதையெல்லாம் ரத்தின சுருக்கமாக சாராக பிழிந்து ஊற்றக்கூடிய ஒரு அத்தியாயம் சூரத்துல் அஸ்ர் என்று பெயரிடப்பட்ட அந்த அத்தியாயம்தான் நாம் அடிப்படையாக தினசரி நம்முடைய உள்ளத்திலே எப்போதும் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். allah திருமறை quran ல அந்த வசனத்தை, அந்த அத்தியாயத்தை எப்படி ஆரம்பிக்கிறான்? வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கிறான். allah இப்படித்தான் அந்த வசனத்தை ஆரம்பிக்கிறான். இது பார்க்கும்போது நமக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும். என்னடா இது, allah இவ்வளவு உறுதியாய்த்து சொல்றானே. ஒரு மனிதன் என்றால் அல்லாஹ்வை தவிர வேறு யார் மீது சத்தியம் பண்ணக்கூடாது, இது நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கிறோம். ஆனா allah தன்னுடைய படைப்புகள் மீது என்ன செய்வான்? சத்தியம் இடுவான். அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஆற்றல், அவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அதிகாரம் அது. அப்ப allah சொல்கிறான், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கிறான். இப்ப allah ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டான் என்றால் அது உண்மைக்கு மாற்றமா இருக்குமா? இருக்காது. அப்படி என்றால் மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான்னா அப்ப நம்முடைய நிலையெல்லாம் என்ன? ஒரு பயம் வருதா இல்லையா? இந்த வசனத்தை படிக்கும் போதே ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு, ஒரு இறையச்சவாதிக்கு ஒரு அச்சம் வருமா இல்லையா? அப்ப நாம் தொழக்கூடிய தொழுகையினுடைய நிலை என்ன? நாம் வைத்த நோன்புடைய நிலை என்ன? நாம் செய்கிற ஹஜ்ஜுடைய நிலைமை என்ன? allah நஷ்டவாளின்ட்டானே அப்படின்னு அச்சம் வரும். ஆனால் அந்த அச்சத்தை போக்கக்கூடிய வகையில் அதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த வசனங்கள்ல allah சில விஷயங்களை விதிவிலக்காக சில நபர்களை பற்றி சொல்கிறான். சிலரை தவிர அப்படின்னு. மனித நஷ்டத்துல இருக்கிறான், ஆனால் சிலரை தவிர. அந்த சிலர் மட்டும்தான் வெற்றியாளர்கள். அந்த வெற்றியாளர்கள் லிஸ்ட்ல நீங்க இருக்கணுமா? அந்த சிலர் யார் தெரியுமா? ஒரு 4 விதமான செயல்களை allah சொல்றான்.
அந்த 4 செயல்களை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அந்த 4 செயல்களை யார் புறக்கணித்து விட்டார்களோ அவர்கள் கண்டிப்பாக காலத்தின் மீது சத்தியமாக நஷ்டவாளிகள் தான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ எப்படி இந்த இறை நம்பிக்கையினுடைய சுவையில் அந்த 3 அம்சங்கள் நமக்கு முக்கியமா இருக்குதோ, அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில, ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய 4 விஷயம் நம்மள்ட்ட இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அல்லாஹ் திருமறை quran ல அந்த வசனத்துல சொல்றான், இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத் வத்தவா சௌபில் ஹக்கி வத்தவா சௌபி சப்ர். இறை நம்பிக்கை கொண்டு நல் அமல்கள் புரிந்து உண்மையை போதித்து பொறுமையையும் யார் போதித்துக் கொள்கிறார்களோ இவர்களை தவிர. இந்த வசனம் விளங்குதா? இதில் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த 4 நபர்கள் யாரு? 4 செயல்கள் அல்லாஹ் சொல்றானே, அந்த 4 செயல்கள் என்ன? ஃபர்ஸ்ட் ஈமான், ஈமான் கொள்ளணும். அடுத்து அமிலு சாலிகாத், அமல்கள் செய்யணும். அடுத்து உண்மையை போதிக்கணும். அதுக்கடுத்து பொறுமையையும் போதித்துக் கொள்ளணும். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஏராளமான நபர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறோம். இறை நம்பிக்கையாளராக வாழக்கூடிய பல நபர்களிடத்துல மற்ற இந்த 3 அம்சங்கள் இருக்குமான்னு பார்த்தா பல இடத்துல இருக்காது. ஈமான் கொண்டிருப்பாங்க, அஸ்திவாரத்தை கரெக்டா போட்டிருப்பாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வாமிலு சாலிகாத், நல்லறங்கள் புரியும் அல்லாஹ் சொல்றானே, நல்ல அமல்கள் செய்வதில் ரொம்ப அலட்சியம் உள்ளவர்களாக, பாராமுகம் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய பல நபர்களை பார்க்கிறோம். ஈமான் இருக்கும், ஷிர்கின் பக்கம் போக மாட்டாங்க, அல்லாஹ்வை சரியான முறையில் நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. ஆனா அவங்கள்ட்ட தொழுகை இருக்காது, சில திக்ர்கள் இருக்காது, பல்வேறு அமல்கள்ல அவங்க நல்லறங்கள்ல உதவி செய்யறதுல, எந்த தான தர்மங்கள்ல அதுல எல்லாம் அலட்சியம் உள்ளவர்களா இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடாது. இதை பற்றியும் அல்லாஹ்விடத்தில் விசாரணை இருக்கிறது. அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் வெற்றியாளராக ஆக வேண்டும் என்றால் ஈமான் கொள்வதோடு நல் அமல்களில் புரிய வேண்டும், நல்லறங்கள் செய்ய வேண்டும். இதை அல்லாஹ் சொல்றான். அதை மட்டும் இல்லை, இன்னும் சில நபர்கள் இருக்காங்க. அவங்க எப்படி தெரியுமா? நல்லறங்கள் எல்லாம் ஈடுபடுவாங்க, நல்ல காரியம் 5 வேளை தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, தான தர்மம் எல்லாமே செய்வாங்க. அடிப்படையாக இருக்க வேண்டிய அந்த ஈமான், அல்லாஹ்வை எப்படி நம்ப வேண்டுமோ அப்படி நம்ப வேண்டிய இறை நம்பிக்கையில கோட்டை விட்டுருவாங்க. 5 வேளை தொழுவார், கையில தாயத்து கட்டியிருப்பார். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, மன் அல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக், எவர் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு ஷிர்க் செய்து விட்டார். ஷிர்க் செய்த ஒரு நிலை என்ன? லஇன் அஷ்ரக்த லயஹபத்தன் அமலுக, நபியே நீர் இணை கற்பித்தாலும் உமது அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் அல்லாஹ் சொல்றான். அப்போ ஷிர்க் வைத்து விட்டார் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் அவர் 5 பேர் தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு. அவர் நோன்பு அல்லாஹ் ஏத்துக்குருவானா? அவர் தொழுகை அல்லாஹ் ஏத்துக்குருவானா? அமல்கள் செய்யறாங்க பல நபர்கள், ஆனா அடிப்படையா இருக்கக்கூடிய ஈமான் இல்லை. அப்ப இதுல கவனமா இருக்க வேண்டும். சிலர் இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா? ஈமான் இருக்கும், எந்த வகையிலும் இணை வைப்பினுடைய வாடை கூட என் மீது படிவிட மாட்டேங்கிற அளவுக்கு உறுதியா இருப்பாங்க. தொழுவாங்க, நபி வழிப்படி கரெக்டா அமல்கள் செய்வாங்க.
ஆனா தனக்கு கிடைத்த அந்த ஏகத்துவம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பல மக்களுக்கு கிடைக்காம இருக்கும். அவங்களுடைய தாய் தந்தை கூட கிடைக்காம இருக்கும், அவங்க பிள்ளைக்கு கூட கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லணுமா இல்லையா? அவங்க அண்டை வீட்டாருக்கு அந்த மார்க்கத்தை சொல்லணுமா இல்லையா? அடுத்தவர்களை எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, நான் உண்டு, என் வேலை உண்டு, நான் ஷிர்க்கு வைக்கலையில, நான் கரெக்டாக இருக்கிறேன்ல, தொழுகிறேன்ல, அது போதும்னு சில பேர் இருப்பாங்க. இதுக்கு தான் allah சொல்றான், இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று இருந்து இன்னொன்றை புறக்கணித்தோம் என்றால் அதை பற்றி அல்லாஹ்விடத்தில் விசாரணை இருக்கிறது, வெற்றியாளர் ஆக முடியாது. அதுக்கு தான் allah அதுக்கு அடுத்து சொல்றான், வதவா சௌபில் ஹக், சத்தியத்தை எடுத்து சொல்லுங்கள், உண்மையை போதியுங்கள் என்று allah சொல்றான். அப்ப இதுல பல நபர்கள் அலட்சியம் உள்ளவர்களாக இன்னைக்கு பார்க்கிறோம். பல இளைஞர்கள் நிலை எப்படி இருக்குது என்றால், இன்னைக்கு எந்த பணியை முதலாவதாக செய்ய வேண்டுமோ எல்லாமே இருக்குது, ஈமான் இருக்குது, உறுதி இருக்குது, தொழுறாங்க. ஆனா எது முக்கியமான நமக்கு முதன்மை பணி? நமக்கு கிடைத்த அந்த பாக்கியத்தை பிறருக்கு எடுத்து சொல்லணும். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல், இதற்கு முன்னுரிமை கொடுக்காமல் அரசியல் அது இதுன்னு போய் விழுந்து இந்த கொள்கைக்கும் அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நிலையிலே அப்படி ஒரு வாலிப சமுதாயம் போகக்கூடிய நிலைமையும் பார்க்கிறோம். இதுல எல்லாம் நம்ம உரசி பார்க்கணும், இப்படி எல்லாம் நம்ம வாழ்க்கை இருந்தால் வெற்றி பெற முடியுமா? அப்ப allah நமக்கு சுமத்தி இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன? allah நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான்? வெறும் இறை நம்பிக்கை மட்டும் எதிர்பார்க்கல, இறை நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய அமல், அடுத்து சத்தியத்தை எடுத்து சொல்வது. அது போன்ற சத்தியத்தை பின்பற்ற நேரத்தில் பல்வேறு சோதனைகள் வரும், பல்வேறு துன்பங்கள் வரும். அப்படியெல்லாம் வரும் பொழுது நாம் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். நாம் பொறுமையை கடைபிடிப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஏதும் கஷ்டத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கும் சகிப்புத்தன்மையை போதிக்கக்கூடியவர்களாக, பொறுமையை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த 4 செயல்களை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ இவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் வெற்றியாளர்கள். இந்த 4 யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்று காலத்தின் மீது சத்தியமிட்டு allah சொல்லி காட்டுகிறானே. ஆக அன்பிற்குரியவர்களே, allah சொல்லக்கூடிய அந்த நஷ்டவாளிகள் என்கிற லிஸ்ட்ல இல்லாமல் allah சொல்லக்கூடிய இந்த வெற்றியாளர்களுடைய பட்டியலில் சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.